முருகன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. எப்பேற்பட்ட நாள்பட்ட கடனாக இருந்தாலும் அது தீர்ந்து விடுங்க. அப்பேற்பட்ட ஒரு பொருளை தான் நான் சொல்ல போகிறேன். எல்லாருக்குமே தெரியும், துவரம்பருப்பு வாங்கி கொடுத்தா கடன் தீரும் அப்படின்னு. அதை விட இன்னுமே சக்தி வாய்ந்த பொருளும் இருக்குது, தேன். ஏன்னா இந்த தேன் வந்து ரொம்ப விசேஷம். முருகன் கோவிலுக்கு இந்த ஒரு தேனை வந்து உங்கள் வசதிக்கு ஏற்ப எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளவு வாங்கி கொடுங்க. அப்போ வந்து என்ன பண்ணுன்னா, கடன் பிரச்சனை, ரொம்ப நாள்பட்ட கடன் பிரச்சனையும் தீர்ந்துவிடும், தீராத நோய்களும் தீர்ந்துவிடும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கட்டாயம் இதை ஒரு முறை நம்பிக்கையோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை முடியாது எங்களால் அப்படிங்கிறவங்க மற்ற நாட்களையும் நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். சிவ.